மலையோரம் மலையோரம் மயிலே விளையாடும் குயிலே, அப்புறம் விளையாட்ட சொல்லி தந்ததாரு? ஓ, விளையாட்ட சொல்லி தந்ததாரு. மலையோரம் மயிலே விளையாடும் குயிலே விளையாட்ட சொல்லி தந்ததாரு? ஓ, விளையாட்ட சொல்லி தந்ததாரு. பூமர காத்து சாமரந்தா டன் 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 வீசுது இங்கே வாசனதா. பூமர காத்து சாமரந்தான் வீசுது இங்கே வாசனதா. மாநிற பூவே யோசனை ஏனோ, மாமனைத்தானே சேரனும் நீயே. ஆ மலையோரம் மயிலே விளையாடும் குயிலே விளையாட்ட சொல்லி தந்ததாரு? ஊ, விளையாட்ட சொல்லி தந்ததாரு? தந்தனத்தன தானத்தானத்தான தந்தனத்தன தானத்தான தகிட தகிட தைடுதம் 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 தைடுதம். காவிரி ஆற்றம் கரையினிலே காற்றினில் ஆடும் பூங்கொடியே, காவிரி ஆற்றங்கரையினிலே காற்றினில் ஆடும் பூங்கொடியே, ஆடிடும் பூவும் ஆசையை தானே கூறுது இங்கே மாமலை தேனே. ஆ மலையோரம் மயிலே விளையாடும் குயிலே விளையாட்ட சொல்லி தந்ததாரு? ஊ, விளையாட்ட சொல்லி தந்ததாரு? மலையோரம் மயிலே விளையாடும் குயிலே.